வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த காணொலி வாயிலாக நீங்கள் கேட்க இருக்கக்கூடிய ஜோதிட விளக்கப்பதிவானது, எல்லோருடைய குடும்பத்தில் உள்ள ஆண் பெண் இருபாலர்களும் சரியான பருவகால வயதை கடந்தவுடன் சரியான பருவகால திருமண வயதை நெருங்கி கொண்டிருக்கும் பொழுது நமது குழந்தைகளுக்கு நாம் இருக்கும் பொழுது நமது காலகட்டத்திலேயே ஒரு சிறப்பான நல்ல குணாவதி உள்ள வரன்களை தேடி கொடுத்து விட்டால் அவருடைய சீரும் சிறப்பான செல்வ வள வாழ்க்கையை நாமே கண்டுகளித்து சென்று விடலாம் என்ற ஏக்கந்தாக்கம் இன்றைய காலகட்டத்தில் மேலோங்கி நிற்கிறது எல்லோருடைய பெற்றோரிடத்திலும். காரணம், அவர்கள் வாழ்ந்த காலம் வேறு, இன்றைய விஞ்ஞான உலகம் என்பது வித்தியாசமாக இருக்கிறது. எல்லோருமே படிப்பில் கல்வியில் உச்ச நிலையில் இருப்பதால் சரியான புரிதல், விட்டு கொடுக்கும் தன்மை, நல்ல குணமுள்ள அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய அமைப்பில் வரன்கள் கிடைப்பது மிக கடினமாக இருக்கிறது. எல்லாவித அம்சங்களும் இருவருடைய ஜாதகத்தில் சிறப்பாக பார்த்து பொருத்தி கொடுத்தாலும் ஏதோ ஒரு காலகட்டத்தினால காரணத்தினால வாழ்க்கையில் சிறிய விரிசல் ஏற்பட்டு குடும்பமே சின்னாபின்னமாகதை நிறைய பார்த்துருக்கிறோம். அப்படியே ஒருவேளை அந்த பருவகால வயதில் நமது குழந்தைகளுக்கு திருமணம் நடத்தும் போது கல்வியை நான் முடிக்க வேண்டியிருக்குது, நிறைய படிக்க வேண்டியிருக்குது, நான் பொருளாதாரத்தில் இந்த மேலோங்கிய நிலைக்கு வரலை, அதற்காக நமது குழந்தைகள் திருமண காலத்தை கடந்து கடந்து ஒரு சராசரியாக ஒரு பெண்ணுக்கு 27 வயசுக்கு மேலே, ஆண்களுக்கு 32 வயசுக்கு மேலே கடக்கும்போது அப்போது நம்ம வரன் தேடும்போது வரன் கிடைக்காது. ஆனால் அப்போது யோசிப்போம், சரியான நம் நேரத்தில் நல்ல அம்சத்துடன் செல்வ செழிப்புள்ள நல்ல குணமுள்ள வரன்கள் வந்தது, அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லும்போது நீ ஏதோ ஒரு காரணத்தினால நான் படிக்கணும், பொருளாதாரத்தை முன்னுக்கு வரணும்னு ஒதுக்கி கொண்டே போனால் இன்றைக்கி சரியான முறையில் வரன் கிடைக்கவில்லை என்று மிகப்பெரிய வருத்தமான சூழ்நிலைக்கு பெற்றோர் இருக்கிறார்கள். எது எப்படியா இருந்தாலும் எல்லா உள்ள இறைவன் அமைப்பில் ஒரு வீட்டுக்கு வரக்கூடிய மகாலட்சுமியாக வரக்கூடிய ஒரு பெண் தான். எப்படிப்பட்ட ஆணாக இருந்தாலும் அவர் எந்த சீரழிந்த நிலையில் ஆணாக இருந்தாலும் அவரை பேரரசராக நல்ல முறையில் மாற்றி தரக்கூடிய சக்தி அந்த ஆதிபராசக்தி நிலை கொண்ட பராசக்தி வடிவமான பெண்ணுக்கு தான் இருக்கிறது. காரணம், இந்த பூமியில் இருக்கக்கூடிய எவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் தாங்கு சக்தி பூமாதேவி என்று அழைக்கக்கூடிய அந்த பூமாதேவிக்கு தான் இருக்கிறது. அதுபோல் ஒரு குடும்பத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ஆணை ஒரு பேரரசராக மாற்றக்கூடிய சக்தி பெண்ணுக்கு இருக்கிறது. ஸோ இந்த வகையில் இந்த பெண்களுடைய அமைப்பை தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஒரு சாதாரண பெண் வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்கு வந்த பின் வீரமங்க வேலுநாச்சியாராகவும் ஜான்சி ராணியாகவும் இருக்கிறார். வீரமங்க வேலுநாச்சியாரும் ஜான்சி ராணியாகவும் போரிடத்தில் இருக்கும்போது போரில் சிறந்த தளபதி, ஒரு போர்ப்படை தளபதிக்கு ஓகே. ஆனால் அதே வீட்டில் வந்து அந்த பெண் வந்து எப்படி இருக்கணும்? ஒரு சாதாரண ஒரு பெண் மகாலட்சுமியாக வீட்டுக்கு குத்து விளக்கெத்துற, குடும்பத்தை வழிநடத்துகிற, சிறப்புடன் ஆட்சி செய்கிற, ஆளுமை கொள்கிற பெண்ணாக இருக்க வேண்டும் அல்லவா? அப்படி இருக்கணும்னா ஒரு பெண் ஜாதகத்தில் வந்து லக்கணத்தோடு குரு தொடர்பு கொண்டு அல்லது அந்த பெண்கள் ஜாதகத்தில் குரு நல்ல பலம் பெற்றிருந்தால் குடும்பத்தை நல்ல முறையில் வழிநடத்தக்கூடிய அறிவுத்திறன் கொண்ட செல்வ வளத்தை சீராக மேனி பார்த்து குடும்பத்தை மேலோங்கி நடத்தக்கூடிய ஒரு பெண்ணாக இருப்பாள். அதே நேரத்தில் லக்கணத்தில் சுக்கிரன் தொடர்பு கொள்ளும்போது ரேவதி போன்ற அழகு அம்சம் உள்ள பெண்ணாக இருப்பாள். புதன் பலம் பெற்றிருக்கும் போது கல்வியில் உயர்ந்த PhD போன்ற நிலை, நல்ல அறிவுத்திறன் கொண்டவளாக இருப்பாள். ஸோ அதனால தான் பெண்களுக்கு வந்து செவ்வாயை வந்து களத்திராதிபதியை வந்து செவ்வாயை கொடுத்துக்கிறாங்க களத்திரஸ்தானத்துக்கு. ஆண்களுக்கு சுக்கிரன் வந்தாலும் பெண்களுக்கு வந்து செவ்வாயை கொடுத்துக்கிறாங்க. ஏன் இதை முதல்ல சொல்கிறோம்னா, இவ்வளவு எல்லா சிறப்பம்சத்துலையும் நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியை எதிர்பார்த்தோம். வந்த பிறகு வீட்டில் வந்து ஏதோ ஒரு வகையில் வித்தியாசமாக குணநிலைகளை நாம் காணும்போது இப்படிப்பட்ட பெண்ணாக நம்ம பார்த்து விட்டு இவ்வளவு நாள் பொறுத்திருந்து என்ற ஒரு மிகப்பெரிய வருத்த நிலைக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அதனால் குடும்பத்தில் சில விரிசல்கள் ஏற்படுது. தாய் மகன் சொல்லை கேட்டிருக்கிறார், மருமகள் சொல்லை கேட்காமல் மாமனார் மாமியாருக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, எல்லா சிறப்பம்சத்தோடு இருந்தாலும் அந்த ஒரு சில நுணுக்கங்களை ஜோதிட ரீதியாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 12 ராசி கட்டங்களில் ஆண் ராசி பெண் ராசின்னு இருக்குது. இந்த ஆண் ராசி பெண் ராசியில் ஆண் ராசியில் உள்ள கிரகங்கள் தான் அதிகமாக இருக்கும். ஒரு பெண் ஜாதகத்தில் 12 ராசி கட்டங்களில் 4 ராசியில் கிரகம் இருக்குன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஆண் ராசியில் தான் வந்து கிரகங்கள் அதிகமாக இருக்கும். அதுலேயும் ஆண் கிரகங்கள் வலிமை பெற்றிருக்கும். ஆண் கிரகங்கள் என்ன? சூரியன், செவ்வாய், அதுபோல் வந்து சனியும் கூட எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட கிரகங்கள் வந்து வலிமை பெற்றிருக்கும் குரு முதற்கொண்டு. ராசி லக்கணம் அதிபதிகள் ஆண்கள் ராசியாக இருக்கும். ராசி லக்கணத்தோடு தொடர்பு கொண்டிருக்கும் ஆண் கிரகங்கள் ராசி லக்கணத்துக்கு பார்வை பெற்றிருக்கலாம். சூரியன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தை இந்த நவக்கிரகங்கள் மொத்தம் இருக்கக்கூடிய அந்த 9 கிரகங்களில் எல்லாமே சூரியன் செவ்வாயினுடைய நட்சத்திரம் வந்து அதிகமாக பெற்றிருக்கலாம். அதே நேரத்தில் பருவகால வயது முதல் ஆண் கிரகங்களுடைய தசா வந்து வரும். இப்போ வந்து ஒரு பெண்ணுக்கு திருமண வயது சராசரியாக 23 வயது என்று எடுத்துக்கொண்டால் அந்த காலகட்டத்தில் திருமணம் நடத்தி வைக்கும்போது சூரிய செவ்வாய் இது போன்ற செவ்வாய் திசைகள் ஆக்ரோஷமான திசைகள் நடக்கிறது என்பதையும் பார்க்க வேண்டும். அல்லது 12 ராசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில் 1 7 இந்த 2 பாவங்களில் ஆண் கிரகங்கள் அதிகமாக இருக்கும்போது, 2 8 இந்த குடும்பஸ்தானம் மாங்கல்யஸ்தானம் ஆண் கிரகங்கள் அதிகமாக இருக்கும்போது இந்த அமைப்புகளை வந்து அந்த பெண்ணுக்கு இருக்கும்போது ஆக்ரோஷமான பேச்சு வெளிப்பாடு எல்லாம் ஏற்படும்.
ஸோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நாம் பார்த்து தெரிந்து கொள்ளும்போது தான் ஒரு சாதாரண பெண் ஒரு கோபக்காரியாக, அதாவது நான் சொல்வது போல் போர்ப்படை தளபதியினுடைய குணமாக மாறுவதற்கு காரணம் என்பதையும் நாம் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது திருமண பொருத்தத்தில் மிக சிறப்பாக பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஏகப்பட்ட பொருத்தங்கள் பார்க்க வேண்டியிருக்குது. ஏதோ நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்து விட்டால் நம்ம பிள்ளைகளுக்கு சிறப்பாக வாழ்க்கை அமைந்துவிடும் நினைத்து விடக்கூடாது. ஜோதிடம் என்பது மிகப்பெரிய கடல். பார்க்கணுன்னா எவ்வளவோ பார்த்து கொண்டு போகலாம். குறிப்பாக நமக்கு தேவை என்பதோ அதை மட்டும் சீரு சிறப்பாக பார்த்து அவரவர் குழந்தைகளுக்கு நல்ல வரன்களை தேடி அமைத்து கொடுத்து விட்டால் உறுதியாக உங்கள் காலகட்டத்தில் அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை சீரும் சிறப்பு செல்வ வளங்களை நீங்களே கண்டுகொண்டு சென்று விடலாம். ஆகவே இனிமேல் வரன் தேட இருக்கக்கூடியவர்கள் நல்ல முறையில் வரன் தேட இது போன்ற அமைப்புகளாம் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.